கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பூந்தமல்லியில் கிறிஸ்தவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வட மாநிலங்களில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை கண்டித்து சென்னை பூந்தமல்லியில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கிறிஸ்தவ திருச்சபைகள் சார்பில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலியில் 2000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பதாகைகள் ஏந்தியபடி 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசையாக நின்று கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தும் கும்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
சட்டத்தின் வழியாக ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி வேரறுப்போம், வேரறுப்போம். சாதியத்தை வேரறுப்போம், வேரறுப்போம், வேரறுப்போம். சாதியத்தை வேரறுப்போம். செய், தடை செய். மத வெறியை தடை செய். நடுவர் அரசு, நடுவர் அரசு, துணை போகாதே, துணை போகாதே.
அண்மை காலங்களாக கிறிஸ்தவர்கள் மீதும் சிறுபான்மை மக்கள் மீதும் சமயவாதிகளால் கட்டவிழ்த்து விடப்படுகிற வன்முறைகள் ஏராளமாக பெருகியிருக்கின்றன. அவை அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்தேறிய வண்ணம் இருந்த சூழல்ல கண்டும் காணாமல் எல்லோரும் அமைதி காத்திருந்தார்கள். ஆனால் 2024இல் மட்டும் ஏறக்குறைய 800க்கும் மேலான வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வட இந்திய மாநிலங்களில் இவைகள் அதிகரித்து வருகின்றன. கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை ஆண்டு வருகிற ஒன்றிய அரசு இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதி காத்து வருவது திருச்சபை மக்களாகிய எங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது.